வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So நம்மளுடைய குரூப் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு இது கேட்டிருந்தாரு, சார் அந்த ரிசல்ட்ஸில் வந்து குரூப் 2ன்னு தான் போட்டிருக்கிறாங்க, அதாவது ஜனவரி 12 வர்ற மாதிரி 2A பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறேன், எப்படி ரிசல்ட்ஸ் விடுவாங்க அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக. இப்போ இன்னும் டீட்டெயில்டாக அதை சொல்கிறேன். குரூப் 2, குரூப் 2A அப்படிங்கிறத பற்றி எப்போ ரிசல்ட்ஸ் வரும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இதில் இருக்குது, பாருங்கள். மற்றபடி கோர்ஸ் பற்றிய தகவல்களுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Class room classes, online classes, Chennai, Madurai, Salem. இப்போதைக்கு இந்த 3 இடத்துல மட்டும்தான் ரேடியன் IAS academy இருக்குது. ஆன்லைன் வகுப்புகள் லைவ் அண்ட் ரெக்கார்டட் இந்த வகுப்புகளை 13 வருடங்களாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம், 2010 முதல். ஸோ இதான் group 2 notifications, group 2 services, group 2A services அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த குரூப் 2 அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ போஸ்ட். இந்த குரூப் 2A அப்படிங்கிறது நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இன்டர்வியூ போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா junior employment officer, probation officer, resident inspector of labour, இந்த மாதிரி ஜூனியர் ஸ்பெஷல் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் municipal commissioner நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இதுதான் இந்த 8 வரைக்கும் உள்ள. ஸோ அந்த 1ல இருந்து 8 வரைக்கும் சப் ரெஜிஸ்ட்ரார் இதெல்லாம் சேர்ந்து. ஸோ இது வந்து லெவல் 18. ஸோ இதெல்லாம் பே ஸ்கேல் வந்து லெவல் 18, அதுக்கு மேலே உள்ளது இதெல்லாம் இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்டா. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்குன்னு தனியாக நடந்தது. அதுக்கப்புறம் குரூப் 2A அப்படிங்கிறது நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிறது அதற்கு தனியாக நடந்தது. அப்போ அந்த இன்டர்வியூ போஸ்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனிசிபல் கமிஷனர்ஸ் இதெல்லாமே இருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த குரூப் சி, டி இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் இன்டர்வியூ எல்லாம் பி வரைக்கும் இன்டர்வியூ எல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் ரெகுலரைஸ் பண்ணி இப்போ இந்த 2022ல வந்த நோட்டிஃபிகேஷன்ல தான் தனியாக பிரிச்சாங்க, interview post and non interview post அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முனிசிபல் கமிஷனர்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு எய்ம் பண்ணக்கூடிய அந்த முனிசிபல் கமிஷனர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்ல இருக்கு. இப்போ குரூப் 4 ரிசல்ட்ஸ் வந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே ஒரே வகையான போஸ்ட், எல்லாமே நான் இன்டர்வியூ போஸ்ட். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரேங்கிங் கொடுத்துட்டாங்க. ஓவரால் ரேங்கிங், அதுக்கப்புறம் கம்யூனல் ரேங்கிங், அப்புறம் ஸ்பெஷல் ரேங்கிங் எல்லாமே கொடுத்துட்டாங்க. TNPSC யை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ பொறுத்தவரை இன்டர்வியூக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் தெரியக்கூடாது, அவங்க மதிப்பெண்களை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த முடிந்த பின்னாடி தான் என்னைக்கு இன்டர்வியூ முடியுதோ அந்த கடைசி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் அவங்களுடைய மெயின்ஸில் எடுத்த மதிப்பெண்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டர்வியூவில் எடுத்த மதிப்பெண்கள் ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வருஷம் பாருங்க, 2023 ஜனவரியில் combined library state subordinate services call for பண்ணாங்க. அதில் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு, நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு. ஒரு 12 இன்டர்வியூ போஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 23 வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இவங்களுக்கு மே 2023 வந்து எக்ஸாம்ஸ் நடந்தது, ரிட்டன் எக்ஸாமினேஷன். இப்போ நம்ம அந்த ரிசல்ட்ஸ் டெக்ளரேஷன் ஷெடியூல் இருக்குல்ல, அதில் பார்க்கலாம். இந்த போஸ்ட் இன்க்ளூடட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 2023. ஸோ உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 14/8/2023, நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆகஸ்ட்லேயே, இந்த வருஷம் ஆகஸ்ட்லேயே வந்து சிவிக்கு அவங்கள கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ அவங்க சிவிக்கு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்டர்வியூ நடத்துவாங்க. இன்டர்வியூ நடத்தி அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக போஸ்டிங் போடுவாங்க. போஸ்டிங் அதாவது அந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ரிசல்ட்ஸே வரும். அதாவது மதிப்பெண்கள்லாம் தெரிய வரும். இதுக்கே பாருங்க, ஆகஸ்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ப்ராசஸை முடிக்கல. சிவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ வேற நடத்தணும், இன்னும் அதை நடத்தலை. ஸோ ரிசல்ட்ஸ் 14/8 வந்து இந்த சிவிங்கிற அந்த நம்பர்ஸ் விட்டுருக்காங்க. இதான் பாருங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த சிவியில் அவங்களுக்கு வேணுமோ அவங்களோட நம்பர், அந்த அவங்க இன்டர்வியூ போஸ்ட்டுக்குரிய நம்பர், அது 14th விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு தான், 16 17 நாள் கழிச்சு வந்து டவுன்லோடு சிவி மெமோ. அதுக்கப்புறம் அவங்க சிவியை அது வந்து பார்த்தீங்கன்னா 1:2 கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுப்பாங்க. இவங்களுக்கு 1:10 அப்படின்னு எடுத்திருக்கிறாங்க. இங்கே வந்து குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 1:5 அப்படின்னு எடுக்கலாம், இல்லை கூட கூட எடுக்கலாம். ஸோ இப்போ நமக்கு இந்த குரூப் 2 ரிசல்ட்ஸ் எப்படி வரும்? இந்த ஜனவரி 12ன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஜனவரி 12 அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ இதான் குரூப் 2ஓட இன்டர்வியூ போஸ்ட் 116. இதில் சில மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்பெஷல் பிரான்ச் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் 43ங்கிறது 48 இருக்கு. ஸோ ஒரு 5 கூடி இருக்குன்னா 121 வச்சுக்கோங்க. ஸோ ஒரு 120ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 10 டைம்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 1200 பேரை இது பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து 5 டைம்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 600 பேரை கூப்பிடலாம். இந்த 600 பேரோட அப்போ ஜனவரி 12ஆம் தேதி உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் வரும். அதில் என்ன இருக்குன்னா இந்த 600 பேரோ எவ்வளோ பேரோ அவங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் சிவிக்கு ரெடியாக அப்படின்னு சொல்லி, இந்த 600 பேர் யாரு அப்படின்னா, இந்த 600 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் மதிப்பெண்கள் எடுத்தவங்க. அது ஒவ்வொருத்தவங்களும் ரிசர்வேஷன் படி கூப்பிடுவாங்க. ஒன்னே ஒன்று, இந்த 600 பேருக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க தெரியுங்களா அந்த சிவிக்கு. இந்த இதுல உங்க பேர் வந்துருச்சுன்னா அப்படின்னா, உங்க ரெஜிஸ்டர் நம்பர் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை ஒரு இன்டர்வியூ போஸ்ட்டோ இல்லைன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட் நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பாக ஸோ அவங்கெல்லாம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்க அப்படிங்கிறது அவங்க ரெஸ்பெக்டிவ் கேட்டகரியில அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது யாரா இருக்கலாம் நல்ல மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படின்னா, நல்ல நிறைய பேர் நல்ல பண்ணியிருந்தவங்களுக்கு வந்திருக்கும். சில பேருக்கு அன்எக்ஸ்பெக்டடா நமக்கு தெரியும், நல்ல பண்ணவங்களுக்கு கூட வராம கூட போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு தெரியும். ஏன்னா இவங்க திருத்துற லட்சணம் நமக்கு தெரியும். ஜனவரி 12ஆம் தேதி உங்களுக்கு என்ன வரும்னா ரெஜிஸ்டர் நம்பரை கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் சிவிக்கு ரெடி ஆகுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சிவிக்கு அது எப்போ வேணும் கூப்பிடுவாங்க. ஸோ அது வந்து மேபி அந்த மந்த் எண்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவி எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அடுத்து ஃபைனலாக வந்து இவங்க தான் 1:2 அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. சரிங்களா? 120னா ஒரு 240 250 பேர் கொஞ்சம் கூட எடுப்பாங்க. ஸோ இந்த 250 பேரை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இந்த 250 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடக்கும். அது எவ்வளோ சீக்கிரம் எத்தனை நாட்கள் நடக்கிறாங்களோ, அவங்க எத்தனை போர்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது. அதுக்கப்புறம் ஃபைனலாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 250 பேர் இருக்குல்ல, அவங்களுடைய மதிப்பெண்கள் எல்லாமே போட்டுருவாங்க. அவங்களோட இன்டர்வியூ இதுவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் திரும்ப நடக்கும். இப்போ அந்த லைப்ரரிக்கு பார்த்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவி அந்த இதை அப்லோடு பண்ணி இன்னும் இன்டர்வியூக்கே கூப்பிடல. எப்போ நடந்தது இது? 8வது மாதம் ஆகஸ்ட் ஆகஸ்ட்ல நடந்தது 8வது மாதம், இப்போ 12வது மாதம், 4 மாதம் இந்த மாதிரி கிளப்பில் போட்டிருக்கிறாங்க. இதை அந்த அளவுக்கு இதை கிளப்பிட போடுவாங்க இல்லை ஃபாஸ்ட்டாக இதை முடிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ எப்படி இருந்தாலும் குரூப் 2A. So அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்ச பின்னாடி இன்டர்வியூ கூப்பிட்டு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கணும். இந்த கவுன்சிலிங்லாம் நடந்த பின்னாடி தான் அதை போட்டிருக்கிறாங்க பாருங்க, கிளியரா இங்க போட்டிருக்காங்க பாருங்க. The marks and rank position for the non-interview post will be published after finalization of selection for the interview post in this recruitment. அப்போ இந்த குரூப் 2 போஸ்ட் ஃபைனலா கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான், அதற்கு அப்புறம் தான் இதுல சில பேர் எடுத்திருப்பாங்க, சரிங்களா, சில பேர் எடுத்திருக்க மாட்டாங்க, சரிங்களா. அப்புறம் இவங்களையும் சேர்த்து இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கம்மியாக இன்டர்வியூல மதிப்பெண்கள் கிடைச்சி கூட கம்மியாக எனக்கு இல்லை, சில பேர் வந்து முனிசிபல் கமிஷனர் போஸ்ட் தான் வேணும்னு சொல்லுவாங்க, அவங்களாம் எடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ போனவங்களுடைய மதிப்பெண், அப்புறம் மற்றவங்க இது வரைக்கும் செலக்ட் ஆனவங்க, செலக்ட் ஆகாம அந்த இருக்கிறாங்களா, அது குரூப் 2ல இருக்கிறாங்களா, குரூப் 2Aக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா, இவங்களோட கம்மியாக மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க மதிப்பெண்கள் இது எல்லாத்தையும் போட்டு லிஸ்ட் போடுவாங்க. அந்த லிஸ்ட் தான் குரூப் 2A list. அந்த லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இது இருக்காது, யார் குரூப் 2 இன்டர்வியூல ஏற்கனவே அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிருவாங்க. அப்போ இந்த குரூப் 2A அந்த 121 போஸ்ட்டை முடிச்ச பின்னாடி தான் குரூப் 2A அப்படிங்கிறது வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2Aக்கு தான் எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் பண்ணியிருக்கிறேன், அந்த அளவுக்கு எனக்கு வருமா, டாப்ல 100ல வருவாங்களான்னு தெரியல, பட் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து இந்த 5200 6000 பேர் அதுக்குள்ள நான் ஒரு ஆளாக கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா அதற்கு இன்னும் சில பல மாதங்கள் ஆகும். ரொம்ப ஃபாஸ்டா முடிச்சாலும், அதாவது ரொம்ப பர்ஃபெக்டா ரொம்ப சீக்கிரமா முடிக்கணும்னு நினைச்சா கூட மார்ச் மாதம் ஆயிடும். அந்த அளவுக்கு சீக்கிரம் முடிக்கிறாங்களான்னு தெரியல. அதனால இன்னும் பல மாதங்கள் கூட ஆவறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் ஒன்னா போட சொல்லலாமே அப்படின்னு பார்த்தா அது முடியாது, அது வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இதுதான் ப்ரொசீஜர், இந்த இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா அவங்க சீக்கிரமா இன்டர்வியூ போஸ்ட் அந்த ப்ராசஸை முடிச்சா மட்டும்தான் அடுத்து குரூப் 2A அப்படிங்கிறவங்களுக்கு வரும். ஸோ அதெல்லாம் முடிச்சு அடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ், அதனால வந்து குரூப் 2க்குரிய அடுத்த நோட்டிஃபிகேஷன் இந்த 2024 இருந்ததுனாலே பெரிய விஷயம். நான் சொல்றது அடுத்த குரூப் 2க்குரிய நோட்டிஃபிகேஷன். ஸோ அந்த விஷயங்கள் அடுத்து குரூப் 4 எப்போ, குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் நான் சொல்றது ஃப்ரெஷ்ஷாக உள்ளது எப்போ அப்படிங்கிறது இந்த ஆனுவல் பிளானர் வந்தால் தான் தெரியும். இந்த ஆனுவல் பிளானர் டிசம்பர் 15க்குள்ளே விட்டுருக்கணும். ஸோ அதுவே விடாமல் இவங்க இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஷார்ட்லி, விரைவில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விரைவில் ஷார்ட்லி அப்படின்னாலே இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னதுன்னா சில மாதங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கும். ஸோ இந்த ஆஸ்பிரன்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட் கேட்டதுனால தான் அந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பி இருப்பீங்க, உடனே ஜனவரி 12 வந்துடும், வந்த உடனே நம்ம போய் வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, சரிங்களா. இன்னும் சில பல மாதங்கள் ஆகலாம், ஆகலாம்லாம் கிடையாது, ஆகும். ஸோ இதுதான் உண்மை நிலைமை. ஸோ சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, இதை நண்பர்களுக்கு பகிரவும், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த கோர்ஸ் பற்றி விவரங்கள், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு அதாவது கம்பைன்டு ப்ரிலிம்ஸ் மெயின்ஸு, ஸோ அது மாதிரி ஒரு long term classes, so அது மாதிரி வேலை கிடைக்கும் வரைக்கும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கிற மாதிரி கோர்சஸ் இதெல்லாமே இருக்குது. இது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.